Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் வந்து நம்ம காணொலி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கேப்டன் Vijayakanth அவருடைய நல்லடக்கம் வந்து நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுசாக ஒரு பிரச்சனை வந்து எழுந்துருச்சு. அது ஒரு சில ஹேக்டர்னால சோசியல் மீடியாவில் பார்த்த வேலை தான். அதை தாண்டி தேதிமுகவுடைய தொண்டர்கள் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஒரு மத பழக்கத்தில் ஒரு பொது இடங்களில் ஒரு சில பேட்டி செய்தியாளர்கள்ட்ட கொடுக்கும்போது தவறுதலாக வந்து வார்த்தைகளை வந்து வெளியிட்டாங்க. இது வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணையத்தில் ஒரு வைரலாக போயிட்டுருக்குதுன்னே நம்ம சொல்லலாங்க. இது தப்பா ரைட்டா அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறேன். ப்ளஸ் இது வந்து ஒரு சில இடங்களில் தவறாக நான் பேசிட்டாலும் மன்னிச்சுக்குங்க. என்னுடைய மனசில் இருக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். மற்றபடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய மனநிலை இருக்கும். அதுக்கு வந்து நான் பொறுப்பு ஏற்றுக்க முடியாது. என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நடிகர் வைகை புயல் வடிவேல் இவர்கள் வந்து ஒரு இரங்கலும் தெரிவிக்கலை, நேரடியாகவும் அஞ்சலிக்கும் வந்து செலுத்தலை விஜயகாந்துக்கு அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே நேத்தியிலேருந்தே சொல்லலாம், சொல்லப்போனால் வந்தால் அடிச்சிருவேன், இவருக்கு நல்ல சாவே வராது, இதுபோல் பல தகவல்களை வந்து இணையத்தில் பரப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மனிதன் தவறு வந்து செய்யாமல் ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. நீங்களாகட்டும் நானாக இருக்கட்டும் ஒவ்வொருத்தரும் தவறு செஞ்சு அதன் பிறகு திருந்தி வாழக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. நம்மளை அறியாமனாச்சும் ஒரு தவறு செஞ்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய வைகை புயலுக்கும் மற்றும் விஜயகாந்துக்கும் ஒரு அரசியல் ரீதியான ஒரு மோதல்கள் இருந்துச்சு. அது வந்து அதை பற்றி Vijayakanth கூட எந்த ஒரு விடயத்துலேயும் அவர் வந்து ரொம்ப மன வருந்தன மாரி அவர் வந்து வெளிப்படுத்தலை. ப்ளஸ் அவர் வந்து வைகை புயல் வடிவேலை பற்றி எந்த ஒரு இடத்துலையும் மீடியாவில் தவறாகவும் பேசலை. இன்றைக்கி தேதிமுக தொண்டர்கள் ஒரு சிலர் வந்து தவறாக பேச போய் அவருடைய பெயருக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துறீங்க உண்மை சொல்லப்போனால். ஏன்னா அவர் வந்து தெளிவாக இருந்தார். நம்ம சக நடிகர் எது சொன்னாலும் நான் கோவப்பட மாட்டேன். அதுவும் கோவப்படக்கூடிய ஒரு மனிதர் அரசியலுக்கு வந்த பின்னாடி கோபத்தை குறைக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் இப்போ ஒரு சில மீடியாக்கள் ஓகேங்களா, அந்த சமயத்தில் ஊடகத்துறையினால தான் அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டார். எல்லாருமே இப்போ சொல்லலாம் வடிவேலு தான் காரணம் அதுக்கு, வடிவேலு ரொம்ப கலாய்ச்சிட்டாங்க விஜயகாந்தை அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையை சொல்ல போனால் மீடியா தாங்க அந்த அளவுக்கு வச்சு கலாய்ச்சி. வைகை புயல் ஏதோ ஒரு இடத்துல பேசினா அதை போட்டு போட்டு பேசுறது ஓகேங்களா வீடியோவில். அதை தாண்டி நம்மளுடைய இப்போ காலமான நம்மளுடைய Vijayakanth ஐயா அவர்கள் வந்து அந்த ஒரு சில ஒரு தவறுகள் செய்யத்தை அதை வளைச்சு வளைச்சு ஓட்டி மீடியாக்கள் தவறுதலாக கொண்டு வந்தது. இதுக்கான ஒரு ஊடகத்தை பற்றி Vijayakanth ஐயா வந்து தெளிவாக வந்து ஒரு பதிவில் வந்து சொல்லியிருப்பார். இதுமாரி ஊடகம் வந்து ஒரு தூண் மாரி, ஆனால் இப்படி நீங்கள் நடக்கிறது தவறான ஒரு விடயமாக நடக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அதுமாரி வைகை புயலுமே கூட ஒரு காலகட்டத்தில் வந்து விஜய் சாருக்கு Vijayakanth சாருக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அதுவும் குறிப்பாக இந்த அரசியல் டைமில் அவர் பேசலை அப்படின்னா, அதாவது யாரோ எவரோ பேசி அந்த மனவழி வரத்தை விட தன்னுடைய சக நடிகர் ஓகேங்களா அவர் குடும்பத்துலேருந்து ஒரு நபர் பேசினா அவர் தாங்கிக்குவாருங்க. அதுதான் நடந்தது.
ஆனால் எந்த அளவுக்கு வைகை புயல் வந்து பேசினாலுமே அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கு வந்து பாசிட்டிவாக தான் அந்த டைமில் மாறுச்சு. எத்தனையோ சோசியல் மீடியா வந்து அவரை வச்சு செஞ்சாலுமே கூட வைகை புயலுடைய பேச்சும் மற்றும் விஜயகாந்தோடைய டாபிக் தான் மிகப்பெரிய ஒரு பிரளயமாக அந்த டைமில் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு மெயின் கட்சியை மறந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ விஜயகாந்தோடைய அந்த பார்வை வந்து சோசியல் மீடியாவில் பரவிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் எதிர்கட்சியாகவும் வராருங்க. ஓகேங்களா? ஏகப்பட்ட எம்எல்ஏக்களை வந்து வின் பண்ணார். அப்போ வைகை புயலுக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும். அதாவது இன்னி இன்னைய காலகட்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்களேன், சோசியல் மீடியாவில் நெகட்டிவ் வச்சு தான் இன்றைக்கி வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்காங்க. பாசிட்டிவ் வச்சு யாருமே ப்ராப்ளம் ஆகலை. அதுதான் உண்மை. இன்றைக்கி ஒரு மூவிஸ் வருது அப்படின்னா அந்த மூவிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா ப்ராப்ளத்தை கொண்டு வரதுக்காகவே வேணும்னே வந்து கதை கட்டி விட்றாங்க, அது ப்ரொமோட் ஆகுது. அப்போ அதுவும் நெகட்டிவ் தான். இன்றைக்கி எத்தனை பேர் வந்து இணையத்தில் வந்து தகாத வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு அடுத்து எங்களை சம்மந்தமே இல்லாதவங்க, ஓகேங்களா, எங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இருக்காது. ஏன் இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ விஜயகாந்த் ஐயா இந்த இறப்பை எத்தனை பேர் இன்றைக்கி வந்து யூடியூப்பில் வந்து காசாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. நானே கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கான வியூஸ் வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? இன்றைக்கி நமக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லாட்டி ஃப்யூச்சரில் இதுக்கான வீடியோஸ்க்கான வருமானம் வரதான் செய்யுது. அப்போ எல்லாருமே ஒரு சுயநலம் தான். சுயநலம் இல்லாத ஒரு மனிதன் கிடையவே கிடையாது. பொதுநலம் அப்படிங்கிறது வந்து பட்டு திரிந்து அதன் பிறகு பொதுநலமாக மாறுவாங்க. எடுத்தோன்னெல்லாம் பொதுநலமாக வந்து அப்படியே காந்தியாலாம் வந்துட முடியாது. அந்தந்த வயதுக்கு ஏற்ப கோபம், குணம் எல்லாமே இருக்கும். எல்லாம் கடந்து வரும்போது தான் பக்குவம் படுவாங்க. அந்த வகையில் தான் நடிகர் புயல், வைகை புயல், வடிவேல் அவர் செஞ்சது ஒரு சில ப்ராப்ளங்கள் இருக்கலாம், அதை நம்ம மாற்றுக்கருத்துன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து காலகாலமாக இப்போ மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தொன்று தொற்ற காலத்துலேருந்து நான் என்ன சிறு வயதாக இருக்கும் போதே வந்து சினிமா நட்சத்திரங்கள் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட அந்த எலெக்ஷன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வங்கிக்காக வந்து விளம்பரத்துக்காக வருவாங்க. இது ஒரு ஆக்டர்ஸ், ஓகேங்களா? அதை வந்து அவர் நன்கு வந்து புரிஞ்சுக்கிட்டார் விஜயகாந்த். ஓகேங்களா? இன்றைக்கி எத்தனையோ ஒரு ஒரு பொருளை விற்கணும்னா கூட நடிக்கிறதுக்கு நடிகைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க விளம்பரமாக. அதுபோல் வந்து விளம்பரமாக பயன்படுத்தினது தான் வடிவேல். வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு சின்ன தனிப்பட்ட ஒரு பிரச்சனையில் வந்து அவர் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஓவராக பேசிட்டார். மற்றபடி வந்து அரசியல் ரீதியான தாக்கங்கள் வந்து அவரை வந்து ஒன்றுமே பண்ணல. ஒரு பர்சனல் ரிவெஞ்சஸ், அந்த பர்சனல் ரிவெஞ்சஸும் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாயிட்டாங்க. அதை வந்து பிரேமலதா கூட ஒரு மீட்டிங்கில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஏன்னா விஜயகாந்தோடைய பேச்சு வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு, அவரால் பேச முடியல. ஆனால் வந்து இதுமாதிரி நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு நடிகன், இப்படி வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுமாரி சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியில் வந்து சொன்னதுனாக சொன்ன மாரி அவர் சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்குது. இருந்தாலும் நம்மளுடைய வைகை புயலுடைய அந்த நடிப்பு எத்தனை மீம்ஸாக இன்னமும் வந்து இணையத்தில் வந்துட்டு இருக்குதுல்ல. சமீப காலத்தில் கூட பார்த்திங்கன்னா வைகை புயலுடைய ஒரு மீம்ஸ் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து ஹிட் ஆச்சு, அந்த சுத்தி மீம்ஸ். ஓகேங்களா?
அப்போ Vijayakanth யாரையும் போய் ஃபோர்ஸ் பண்ணல. அவர் ஒரு எதிர்கட்சியாக தான் இருக்கிறாரு. சினிமா துணை தலைவர் இருந்தும் அப்போ கிடையாது, முழுக்க அரசியலாக மாறிட்டார். சினிமா துறைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருந்தார். ஓகேங்களா? ஆனால் அப்போ வந்து Vijayakanth வந்து எக்காந்து கொண்டும் நடிகை நடிகருடைய வாழ்வில் வந்து வாழ வைக்க தான் வந்து ஃபைட் பண்ணாரோ இல்லை யார் வாழ்க்கையும் வந்து கெடுக்க அவர் விரும்பலை. ஓகேங்களா? இன்னமும் இருக்கட்டும், இப்போ இறக்கும் தருவாய் வரைக்கும் வடிவேலை பற்றி ஒரு வார்த்தை எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவர் சொன்ன மாரி பதிவே கிடையாதுங்க. வடிவேல் கூட பேசின வார்த்தை இப்போ கூட திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்கிறீங்க வைரலாக்கிறதுக்காக நீங்கள். நம்ம போல் சோசியல் சோசியல் மீடியாவில் வந்து ஹேக்டர்கள். ஓகேங்களா? இந்த பொழப்பொழைக்கிறது உண்மையிலுமே சொல்லப்போனால் தப்பாக திட்டிட்டுருவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கே கோபம் வருது. நம்ம ஒரு யூடியூபராக இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு வெக்கக்கேடாக இருக்குது ஒரு சில நண்பர்கள் செய்யக்கூடிய தவறுனால. அப்போ அவர் வந்து அதுக்கான தண்டனை அனுஷ்டார். தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிக்கணும் ஓகேங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுபோல் Vijayakanth ஐ பேசினதுக்கு அவருக்கு வந்து ஒரு சில ஆண்டுகள் பட வாய்ப்பே கிடைக்கல. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தயாரிப்பாளர் இயக்குநர்களே வந்து பயந்துக்கிட்டாங்க. வடிவேலை வச்சு நம்ம வந்து நம்ம வந்து படம் இயக்கினா நமக்கு வந்து படம் ரிலீஸ் டைமில் வந்து ப்ராப்ளம் வரும், அந்தளவுக்கு வந்து ரொம்ப பேசிட்டார். பத்தாவதுக்கு வர ஆப்போசிட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கட்சி அமைஞ்சிச்சுன்னு சொல்லி இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் தான் பயந்தாங்களோ இல்லை, Vijayakanth எந்த இடத்துலையும் வந்து இந்த மனிதருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லவே கிடையாதுங்க. அவருடைய ஃபேமிலி, அவருடைய குடும்பம், ஒரு குழந்தை தப்பு செஞ்சால் ஒதுக்கி வச்சிருவீங்களா சொல்லி புத்திமதி வந்து சொல்லி புரிய வைப்பீங்க. அதுமாரி அதுக்கான பாடங்கள் மற்றவங்க மூலியமாக ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நடிகர் புயல் வடிவேலுக்கு வந்து வைகை புயலுக்கு சென்றடைஞ்சிச்சு. அவரும் தெரிஞ்சிட்டார். அவர் ஒரு லைட்டாக ஒரு ஒரு குற்ற உணர்வுங்கிறது யாருக்குமே இருக்குங்க. அதை வந்து ஒரு பக்கம் மீட் பண்ணி அவங்களுக்குள்ளார ஒரு புரிதல் வந்து பேசிட்டாங்கனாவே அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது என்றைக்கே பண்ணியிருக்கணும். இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கி பல பேர் வந்து தவறுதலாக பேசி அவங்களுடைய சினிமா துறையுடைய நட்பை வந்து கெடுக்குறீங்க பார்த்தீங்களா? உங்களாட்டம் ஆளுங்க யாருமே கிடையாதுங்க. அவர் மனம் திருந்தி அவர் எப்பயே வந்து மாறிட்டார். அவர் இன்னைக்கு வரணும்னா கூட வர முடியாத அளவுக்கு முன்னாடியே வந்து வந்து அடிச்சிருவேன் அப்படின்னா எப்படி ஒரு மனிதன் வர முடியும்? இல்லை உதாரணத்துக்கு Vijayakanth ஐயா மூலியமாக தான் வந்து விஜய் தம்பியே வந்து நல்லா ஒரு டெவலப் ஆனாங்க அப்படிங்கிற மாரிலாம் வந்து பல மீடியாக்களில் வந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் அவர் வந்து சொன்ன பாடே கிடையாதுங்க. நானே கூட முந்தைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், விஜய் ஐயா வந்து விஜய் பட வாய்ப்பு ஃபெயிலியர் ஆன டைமில் வந்து தூக்கி விட்டவர் Vijayakanth அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் இன்னைக்கு நம்ம நேரடியாக அஞ்சலி தெரிவிக்க விஜய் வருகிறாங்க. எங்க செருப்பு குண்டா அடிக்கிறது இப்படி இருந்தால் யாருங்க வரத்துக்கு? நீங்கள் சொல்லிட்டீங்க வந்தால் அடிச்சிருன்னு சொல்லும்போது அந்த மனிதன் எப்படி வருவான்? பயந்துக்கிட்டு ஒரு பயம் இருக்குமில்ல. அந்த மனிதருக்கே வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியல.
யார் எந்த கட்சியிலேருந்து இடுறீங்க, எந்த நடிகர் ஆக்டர் இடுறீங்க, ஒன்றுமே புரியல. அப்போ ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருந்த ஒரு மனிதரே வரும்போது இந்த பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னா ஒரு எதிர்ப்பான ஒரு மனிதன் எப்படி வர முடியும்? உங்களை கேட்கலாம், ஒரு சிலர் கேட்கலாம், இதுமாரி ஏன் நீங்கள் சோசியல் மீடியாவில் கூட நீங்கள் வந்து ஒரு வருத்தங்களை தெரிவிக்கலாமே அப்படின்னு சொல்லி. இது எங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்க. ஓகேங்களா? ஒரு அரசியல் ரீதியாக மோதல் இருந்தாலும் பர்சனலாக என்னென்ன மோதல்கள் இருக்குது, ஓகே நம்ம கெட்டது பண்ணிட்டோங்க, நம்ம வந்து அப்படியே இருந்தலாங்கிறது ஒரு சில மனப்பான்மை. நானே கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன எனக்கு ஆகாதீங்க, ரொம்ப மனசு மன ரீதியாக உடல் ரீதியாக குடைச்சல் கொடுக்குறீங்களே, என்னோடய மைண்ட்லேருந்து எடுத்துருவேன், டெத் ஆக்கி விட்டுருவேன். ஓகேங்களா? அது வந்து ஒரு நல்ல ஒரு விடயம். ஆகிறவங்க கூட நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதுங்கிறது மேலும் மேலும் வளர்ச்சியை கொண்டு போகும். நம்மளை வந்து எப்படா வெளுகுவோம் பார்த்து சிரிக்கலாம் அல்லது காலை தட்டி விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கூட வச்சுக்கிறது ஆபத்துன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா எனக்கே கூட என்னுடைய நிம்மதிக்காக நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக நான் வந்து நான் எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போக மாட்டேன் அப்படி ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அவர் எத்தனை படங்கள் எடுத்து எவ்வளோ வெற்றிகள் வந்தாலும் ஒரு சில சமயத்தில் வந்து மனநிலையாக மன ரீதியான ஒரு அழுத்தங்களுக்கு ஆளாயிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் பாட்டுக்கு தெய்வத்தை நோக்கி போயிடுவார். அதுமாரி ஒவ்வொரு ஒரு குணாஸ்தியம் அப்படிங்கிறது, குணம் அப்படிங்கிறது வந்து அதை மாற்ற முடியாது, மாற்றிக்கவும் கூடாது. ஓகேங்களா? யார் எப்படி நினைச்சானா அவர் மனசில் வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்குது, அவர் செஞ்ச தப்பை உணர்ந்துக்கிட்டார் அப்படின்னாவே அவங்களுக்குள்ளார அந்த சண்டை அப்பயே முடிஞ்சிச்சு. யாரோ ஒரு மனசில் அப்படி நினைச்சாவே போதும், அது விஜயகாந்த் சார் வந்து நினைக்கவே கிடையாது எந்த இடத்துலையும். இதுமாரி நம்மளை பேசிட்டான் எதிரி, இவனை ஒன்றுலாம் பண்ணோம் அப்படின்னு எந்த ஒரு காலகட்டத்திலும் நினைக்கல. குறிப்பாக அவர் குடும்பம், சினிமா துறை அப்படிங்கிறது அவர் குடும்பம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு சினிமாவுக்காக உழைச்சவர். இன்னைக்கு வந்த கூட்டத்தில் பெரும்பாலும் சினிமா நட்சத்திரங்களும் சினிமாவை நேசிக்கக்கூடிய நபர்கள் தான் நான் வந்து அதிகப்படியாக கூட்டங்கள் நான் சொல்லுவேன். ஏன்னா எத்தனையோ பேர் சொல்லலாம் அரசியலில் ஒரு நல்ல மனிதர் அது இதுன்னு நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அப்படி நல்ல மனிதர் அப்படின்னா இத்தனை நாளாக பேசாமல் இருந்து இப்போ ஏன் பேசணும்? அவர் இறந்த பின்னாடி தான் உங்களுக்கு வந்து அரசியல்வாதின்னு தெரிய வருங்களா? ஒரு நல்ல ஒரு வருங்கால ஒரு முதல்வரை இழந்துட்டுங்கன்னு தெரியுதுங்களா? இதுமாரி மனிதர் மீண்டும் வர முடியாது, பழைய கட்சிகளே மாற்றி மாற்றி தான் ஆள போகிறாங்க, ஒரு புது கட்சி வராது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் உங்களுக்கு தோணுமா? ஏன் அவர் பேச முடியல, ஓகே அப்படியே இருக்கிறார். எங்கள் மனைவி, எங்கள் மகன்கள், ஓகேங்களா, எவ்வளோ பேர் வந்து கட்சியை வந்து மேம்படுத்திக்கிட்டு தானே வராங்க. அப்போ இப்போ காமிச்ச உங்களுடைய அன்பு, ஆதரவு, பாசம், பற்று எல்லாத்தையுமே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி காமிச்சிருந்தீங்கன்னா கூட காது குடிய கண் குளிர நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் பார்த்துட்டு நல்லா ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்குங்க. இதுதான் வாழ்க்கையும். இருக்கும் போது எந்த ஒரு ஒரு எதுவுமே செய்ய போகிறதில்ல. தாய் தந்தையருக்காகட்டும், நண்பர்களுக்காகட்டும், ஏன் மற்றவர்களுக்காகட்டும் எதுவும் செய்ய போகிறதில்ல. போன பின்னாடி அப்படி செஞ்சப்ப இப்படி செஞ்சப்ப இப்படி செஞ்சால் நான் பண்ணிருக்க மாட்டேன், நல்ல மனுஷனா அது இதுன்னு சொல்கிறதுல ஒரு யூஸும் கிடையாதுங்க. இருக்கும் போதே தெய்வம் மாரி வாழணும், இருக்கிறவங்கள அதுமாரி வாழ வைக்கணும்.
இப்போ நானே வந்து எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கோபங்கள், எவ்வளோ பொறாமைகள் உங்களை எல்லாத்தையும் நானே வந்து பார்த்திங்கன்னா என்னுக்குள்ளார வந்து அப்படியே அடக்கி அதை அழிச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கிறேன். ஏன்னா காரணம், இருக்கிறது ஒரு லைஃப், சந்தோஷமாக மட்டும்தான் வாழணும். போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன பையன் சின்ன பையன்னு நான் மனசில் நினச்சிக்கிறேன். நமக்கே ஒரு குறிப்பிட்ட வயதாயிடுச்சு. ஆனால் நம்ம உடல் மனசும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுடைய உணவு முறைகளும் வாழ்க்கை சூழ்நிலை சூழ்நிலை சூழ்நிலைகளும் மற்றும் உற்றார் உறவு நட்புகள் எங்களுடைய நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கெல்லாம் அமையுது அப்படின்னா நீண்ட ஆயுள் பெறலாம். இதுபோல் இழப்பை இந்த சமயத்தில் சந்திச்சிருக்கிறேங்க. அவர் நிச்சயம் கொஞ்சம் நாள் வாழ்ந்திருந்தார், நல்ல குரல் வளத்தோட பழைய போல் தெம்பாக இருந்திருந்தாருன்னா நிச்சயம் தமிழகத்துக்கு ஒரு நன்மை நடந்திருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் வடிவேலை யாரும் திட்ட வேண்டாம். அவர் உங்களை சிரிக்க வச்சு நோய்களை போக்கக்கூடிய ஒரு மருத்துவர், ஐங்களை காக்க வந்த கடவுள் நம்மளுடைய கேப்டன் Vijayakanth. அப்போ நாம் விஜயகாந்தோடைய பாணியை பின்பற்றி நம்ம சக மனிதர்களுக்கு துன்பம் கொடுக்காம அவங்க செஞ்ச தவறுகளை மன்னிச்சு, ஓகேங்களா, நம்ம மறந்து அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் தரணும்னு சொல்லி உங்கள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வீடியோலேருந்து நான் விடைபெறுகின்றேன். நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.